வானமடி நீ எனக்கு, வண்ணமயில் நான் உனக்கு. வானமடி நீ எனக்கு, வண்ணமயில் நான் உனக்கு. வீணையடி நீ எனக்கு, மேவும் விரல் நான் உனக்கு. வானமடி நீ எனக்கு, பாண்டமடி நான் உனக்கு. வேதமடி நீ எனக்கு. தாம் தருகிட தத்தித ததிங்கின தோம் தருகிட ததிங்கின தோம் தருகிட தித்தாம். வேதமடி நீ எனக்கு, வித்தையடி நான் உனக்கு. போதமுற்ற போதினிலே, போதமுற்ற போதினிலே பொங்கி வரும் தீஞ்சுவையே. அப்படியே பால் பொங்குது ஒவ்வொரு வீட்டிலும். அப்படியே பொங்கி கொஞ்சம் கவனிக்காம விட்டுட்டா அப்படியே பொங்கி அந்த வாடை வரும் பாருங்க. எவ்வளோ அனுபவித்து என்னோட டெஃபினிஷன் எக்ஸ்பிளனேஷன் வித்தியாசமாக இருக்கும். பேராசிரியர்கள் பொறுத்தருள்க. போதமுற்ற போதினிலே பொங்கி வரும் தீஞ்சுவையே, நாதவடிவானவளே நல்லுயிரே கண்ணம்மா. The absolute principle of beauty என்று சொல்லக்கூடிய தனது ஆத்மீக அழகை, ஆத்மீக ஜீவாத்மாவை ஒரு கண்ணம்மா என்ற உயிர் பெண்மணியை வர்ணித்து நினைத்து ஜீவாத்மாவுடன் பரமாத்மாவை இணைத்து தரிசனம் பெற்றான், தரிசனம் பெற வைத்தான் முண்டாசு கவிஞன் சுப்பிரமணிய பாரதி. அதுபோன்று இந்நன்னாளில் ஜெயலலிதா அம்மையார் பிறந்த இந்நன்னாளில் நான் ஏன்னா அவங்க ஒரு அரசியல் ஆளுமை, அவரை பாராட்ட வேண்டிய விஷயங்கள் நிறைய இருக்குது. இவ்வளவு ஜிஎஸ்டி, லொட்டு லொஸ்கு, டோல்கேட்டு, வரி வரி வரி. இந்த வரி குதிரைக்கு கூட வரி கம்மியாக இருக்குது, நம்ம மேலே போகிற வரி ரொம்ப அதிகமாக இருக்குது. வரி வரி, திண்டா வரி, பேண்டா வரி, படுத்தா வரி, எந்திரிச்சா வரி, அப்படி நொந்து போய் நிற்கல ஒரே ஒரு ஆறுதல், அந்த அம்மையார் இரும்பு பெண்மணி கொண்டு வந்த சத்துணவு, அது என்ன அம்மா உணவகங்கள். நன்றி சொல்லணுமா இல்லையா? அப்படி ஒரு சுப்பிரமணிய பாரதியின் அர்ப்பணிப்பை போன்று எப்படி தரிசனம் பெற்றானோ ஜீவாத்மாவையும் பரமாத்மாவையும் இணைத்து, அதுபோன்று இந்த நன்னாளில் இருந்து நான் என்னுடைய வாழ்வின் மிஞ்சிய நாட்களை முழுக்க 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 இந்த மண்ணின் மீட்சிக்காகவும் வேலை வாய்ப்பின்றி தவித்து கொண்டிருக்கின்ற என் தமிழர்களுக்காகவும், தமிழனை பிரதமராக்கணும், மீனவர்கள் பாதுகாக்கப்படணும், மாணவர்கள் கஞ்சா அடிச்சுக்கிட்டு என்ன கூலிப்பா என்னமோ வச்சுக்கிட்டு திரியிறாங்க, இதிலிருந்து விடுதலை கிடைக்க வைக்கணும், 40ஆ இருக்கிறத 50 MP seat ஆக்கணும், அது ரொம்ப ஈஸி. அப்புறம் வாரேன். இது போன்ற லட்சியங்களுடன் என்னை நான் முழுமையாக இந்த மண்ணில் இந்த ஜீவானந்தம் அவர்கள் வாழ்ந்த மண்ணிலே இன்றிலிருந்து நான் சங்கல்பம் எடுக்கிறேன், சத்தியம் எடுக்கிறேன், உங்களுக்காக உழைப்பேன்.